ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பிக் பாஸ் சீசன் 4 எபிசோட் நம்பர் 78, the eviction டே. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நான் நேற்று எபிசோட்லயே நான் சொல்லிட்டேன், இந்த வாரம் வந்துட்டு எவிக்ட் ஆகிறது அர்ச்சனா தான். அந்த பிக் பாஸ் இல்லத்தின் அன்ன பூரணி, அன்பு தாரணி அப்படி என்ன பட்டம்னாலும் கொடுக்கலாம், அவங்க வந்துட்டு பிக் பாஸ் இல்லத்தை விட்டு எவிக்ட் ஆயிட்டாங்க. இன்றைய எபிசோடோட ரிவ்யூக்கு போறதுக்கு முன்னாடி, இன்றைய எபிசோட் பாக்குறதுக்கு முன்னாடி நான் ஸ்டார்ட் மியூசிக்னு ஒரு ஷோ பார்த்தேன். இன்றைய ஸ்டார்ட் மியூசிக் ஷோ வந்துட்டு எதை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம பாண்டியன் ஸ்டோர் சித்ரா வந்துட்டு அவங்க இறக்குறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக கலந்து கொண்ட ஒரு கேம் ஷோ தான் ஸ்டார்ட் மியூசிக். அந்த ஒரு எபிசோட் பார்க்க நேர்ந்தது. பார்க்கும்போது இவ்வளோ பாசிட்டிவா, இவ்வளோ ஃபன்னா, இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு தற்கொலை பண்ணுமாங்கிறது மிகப்பெரிய சந்தேகமா இருந்துச்சு. என்னடா பிக் பாஸ் ரிவ்யூ விட்டுட்டு வேற ஒண்ணு பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா அதை வந்து கண்டிப்பா பேசணும். அது வந்துட்டு அந்த மன வருத்தம் வந்துட்டு இன்னும் மனசை விட்டு போக மாட்டேங்குது. ஸோ அதனால அந்த வருத்தத்தை தெரியப்படுத்தணும்னு நான் நினைச்சேன். இந்த பொண்ணு வந்துட்டு கண்டிப்பா தற்கொலை பண்ணிருக்கும்னு எனக்கு தோணவே இல்லை. இது கண்டிப்பா ஒரு விதமான கொலையா இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரத்தோட ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், shivani வந்துட்டு கன்ஃபெஷன் ரூம்ல போய் ஏங்கி ஏங்கி எழுதாங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல கூட என் பேரை கமல் சார் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அது போக எவிக்ஷன் எப்பவுமே ஆர்டர் வரும்போது என் பேர் தான் லாஸ்ட்ல இருக்கு, நான் சேவ்டுன்னு கூட எனக்கு பேர் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏங்கி ஏங்கி எழுதாங்க. அதுக்காகவே இன்றைய சண்டே எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா shivani நேம கமல் சார் ஒரு 11 தடவை சொல்லி and Shivani you are saved அப்படின்னு சொன்னதால shivani பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரம்யா பாண்டியனோட கேப்டன்சி, அதாவது நம்ம புன்னகை மன்னியோட கேப்டன்சியை பத்தி எல்லாத்தையும் கொஸ்டின் பண்ணாங்க. அதுல aari பிரதர் மட்டும் சொன்னாங்க, ரூல்ஸ் தெரியாம நிறைய விளையாண்டாங்கன்னு சொல்ல முடிச்சு கமல் சாரே வந்துட்டு நல்லா எப்படி நம்ம ரம்யா பாண்டியன் சிரிச்சு சிரிச்சு மழுப்புவாங்களோ அதே மாதிரி கமல் சாரும் சிரிச்சு சிரிச்சு தலைவருக்கே ரூல்ஸ் புரியலன்னா எப்படி அந்த கேம் நடந்திருக்கும், அந்த ரூல்ஸே புரியாம தான் அந்த கேமே நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி வாழைப்பழத்துல ஊசி இருக்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இந்த வாரம் பேசுறதுக்கு பெரிய விஷயங்கள் இல்லைங்கிறதால ஸ்ட்ரெயிட்டா நாமினேஷனுக்கு போயாச்சு. எவிக்ஷன் லிஸ்ட்ல ரெண்டு பேரும் சேவ் பண்ணணுங்கிறதுக்காண்டி நம்ம இந்த கோழி நரி டாஸ்க்ல இருந்த முட்டையவே 4 முட்டையை வச்சு அதை aari பிரதரையும் ரியோவையும் உடைக்க வச்சு அதை வந்துட்டு அனிதா மற்றும் சோம்சேகரை சேவ் பண்ணாங்க. மிச்சம் நாமினேஷன்ல இருக்கிற ரெண்டே ரெண்டு பேர் யாருன்னா aajeedh மற்றும் அர்ச்சனா. அந்த டைம்லயே அர்ச்சனாக்கு கிளியரா தெரிஞ்சு போச்சு நம்ம மட்டும் தான் எவிக்ட் ஆக போறோங்கிற மாதிரி. அதனால அழாம கொஞ்சம் ஒரு கான்பிடன்ஸ் உயிரோடையும் இருக்காங்க, கொஞ்சம் பயத்தோடையும் இருந்த ரியோ மற்றும் சோம், கேபி இவங்க எல்லாத்தையுமே அட்வைஸ் பண்றங்கிற பேர்ல அழாதவங்களையும் அழத்தோன்ற அளவுக்கு அர்ச்சனா பிஹேவ் பண்ணாங்க. அண்ட் அவங்க அன்பு கேங் அன்பு கேங்னு சொல்லி அவங்க அன்பு கேங்குக்குள்ள அவங்க நல்லா அன்பா தான் இருக்கிறாங்க. மத்தவங்களுக்கு அது குரூப்பிசமா மாறி கொஞ்சம் ஃபேவரிசமா மாறி கொஞ்சம் ப்ராப்ளமா உண்டாக்குறது தான் பிரச்சனையே தவிர அர்ச்சனா வந்துட்டு அவங்க குரூப்பிசம்ல அன்பா இருக்காங்கிறது எந்த சந்தேகமே இல்லை. ஃபைனலி கமல் சார் எந்த டென்ஷனுமே அதிகமா வைக்காம ஈஸியா அர்ச்சனா எவிக்டர்னு சொல்லிட்டாங்க. அர்ச்சனா எவிக்டர்னு சொன்ன உடனே ரியோ, சோம், கேபிலாம் பயங்கரமா அழுதாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப ஜென்யூனா இருந்துச்சு. பட் அர்ச்சனா அழுவாங்க நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம். பட் அர்ச்சனா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கண்ணீரை ஹோல்ட் பண்ணிட்டு ரொம்ப பாசிட்டிவா தான் வீட்டை விட்டு வெளியே போனாங்க. அர்ச்சனா வெளியே போன பிறகு கூட நம்ம அனிதா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னன்னா அர்ச்சனா வந்துட்டு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு போல்டான ஒரு பர்சன், அவங்க மட்டும் மத்தவங்களுக்காக விளையாடாம அவங்களுக்காக விளையாண்டுருந்தா கண்டிப்பா Finals வந்திருப்பாங்கன்னு சொன்னாங்க. அது 100% ட்ரூ. ஏன்னா நீங்க அர்ச்சனா பாத்துட்டீங்கன்னா பயங்கர போல்டு, பயங்கர ஸ்ட்ராங், பயங்கர டேலண்டட், பயங்கர இன்டெலிஜென்ட், பயங்கர ஃப்ளூயன்சி இன் மெனி லாங்குவேஜஸ், பயங்கரமான ஒரு பாசிட்டிவான கலகலன்னு இருக்கிற ஒரு பர்சன் தான். இவ்வளவு பாசிட்டிவ் இருக்கு. பட் ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா, அது அன்புங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். பட் அந்த அன்புங்கிறது குரூப்பிசமா மாறி தனக்கு விளையாடாம மத்தவங்களுக்காக விளையாடுறேங்கிறது ஸ்ட்ராட்டஜியா, உண்மையிலேயே மத்தவங்களுக்காக விளையாடுறாங்களா, அந்த கன்ஃபியூஷன்லேயே இருந்து ரொம்ப குரூப் குரூப் குரூப்புங்கிறது குரூப்புக்கு ஒரு ஆலமரம் மாதிரி உட்கார்ந்துருந்தது வந்து அர்ச்சனா தான். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே வெளியேற போறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் மக்கள் கொஞ்சம் சிந்தித்தே ஓட்டு போடலாம். இப்ப அர்ச்சனா பெரிய நல்லவங்க நான் கொடி தூக்குறதுக்கு வரவே இல்லை. நான் அர்ச்சனாவை பத்தின பல நெகட்டிவான கமெண்ட்ஸ் நான் கூட என்னோட ரிவ்யூஸ்ல நான் கொடுத்துருக்கேன். பட் என்னோட ஒரே ஒரு கருத்து என்னன்னா, அர்ச்சனாவை விட மோசமான பிளேயர்ஸ் இந்த வீட்டுல இருக்காங்க. மோசம்னு எந்த சென்ஸ்ல நான் சொல்றேன்னா, ஒண்ணுமே பண்ணாம சும்மா சோஃபா சேர் மாதிரி உட்கார்ந்து இருக்கிற ஆஜித்துக்கு போட்டியா அர்ச்சனா வந்து aajeedh சேவ்டு அர்ச்சனா வெளியே போறதுங்கிறது எப்படி நியாயம்னு எனக்கு தெரியல. shivani சேவ்டு அர்ச்சனா வெளியே போறது எப்படி நியாயம்னு எனக்கு தெரியல. சோமசேகர் சேவ்டு அர்ச்சனா வெளியே போறது எப்படி நியாயம்னு எனக்கு தெரியல. இதே மாதிரியான விஷயம் தான் சனம் விஷயத்துல கூட நடந்துச்சு. aajeedh வீட்டுக்குள்ள இருக்காங்க, சனம் வெளியே போறாங்க. இதெல்லாம் எந்த விஷயத்துல நியாயம்னு எனக்கு புரியல. aajeedh வந்துட்டு இன்னைய டேட்டுக்கு 78 நாள் வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க. 78 நாள்ல aajeedh வந்துட்டு அப்படி என்னதை பெருசா செஞ்சுட்டாங்கன்னு ஆஜித்துக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. aajeedh என்னதான் அதை வளரணும், இன்னும் சின்ன பையன், இன்னும் அவனுக்கு பெரிய ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கணும் அப்படி இப்படின்னு நம்ம ட்ரை பண்ணா கூட, அவ்வளோ விஜய் டிவி ட்ரை பண்ணி எண்டமால் ட்ரை பண்ணி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலும் கூட அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை aajeedh யூஸ் பண்றாங்களா? எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு ஆஜித்துக்கு மேல அவ்வளவு பெரிய விருப்பமும் இல்லை, அவ்வளவு பெரிய ஓட்டு ஆஜித்துக்கு விழும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனா aajeedh 78 நாளுக்கு இருக்க முடியுது, சனமால இருக்க முடியல, அர்ச்சனாவால இருக்க முடியலங்கிறது வந்துட்டு என்னால் நம்பவே முடியல. மேபி ஜித்தன் பிரதர் நிஷா போனதாவது ஏதோ அவங்க சுமாரா பிளே பண்ணாங்க போனாங்கன்னு வச்சுக்கலாம். பட் ஜித்தன் பிரதரும் நிஷாவை கூட சுமாரா விளாண்டாங்க. aajeedh shivani ல எங்க விளாண்டாங்க? அந்த ஒரு கொஸ்டின்ஸ்க்கே பதிலே இல்லை. பெரும்பான்மையான மக்களோட ஒரு விஷயம் என்னன்னா, shivani யும் aajeedh என்ன விளாடுறாங்க, சோமசேகர் கேபிலாம் எதுக்கு இருக்கிறாங்க, இந்த ஒரு விஷயம் தான் இருக்கு. பட் ஃபைனலி அன்பு கேங் வந்துட்டு மொத்தமா டேமேஜ் ஆயிடுச்சு. இதுக்கு மேல அந்த அன்பு கேங் வந்துட்டு தாக்கு பிடிக்குமாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். அது மட்டும் இல்லாம அர்ச்சனா வந்துட்டு ரொம்ப ஒரு பேட் லைட்ல ஒன்றும் போகல. அர்ச்சனா கொஞ்சம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் இருக்கு, கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கும். அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸும் அவங்க அன்புக்கு குரூப்பிசம், அந்த அன்னபூர்ணி அந்த மாதிரியான சின்ன சின்ன ட்ரோல் தானே தவிர பெரிய நெகட்டிவான விஷயங்கள் இல்லை. அது மட்டும் இல்லாம வெளியே போற அர்ச்சனா வீட்டோட தலைவரா போயிருக்காங்க. ஸோ அர்ச்சனா வீட்டை விட்டு வெளியே போறதுனால அந்த தலைவர் பதவி வந்துட்டு பாலாஜிக்கு பரிசாக கொடுத்துட்டு போறாங்க. ஸோ பாலாஜி தான் இந்த வாரத்தோட கேப்டன். அர்ச்சனா வெளியே போன உடனே பாலாஜிக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலை என்னன்னா, சோத்துக்கு என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை தான். அர்ச்சனா வந்துட்டு உண்மையாவே அன்னபூரணின்னு ஒரு பட்டம் வந்ததுக்கு மாதிரி நல்லா சோறாக்கி சோறாக்கி போட்டதுனால நெக்ஸ்ட் குக்கிங்ல என்ன பண்ணணும்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. மிச்சம் வீட்டுல 9 பேர் தான் இருக்கிறாங்க. அதனால பாலாவோட கேப்டன்சில இந்த வாரம் கண்டிப்பா சொதப்பலா இருக்க போறது தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க டீம் பிரிச்ச விதமே அவ்வளவு மோசமா இருந்துச்சு. ஏன்னா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் டாய்லெட் டீம்ல இருக்கணும், மற்ற 8 பேருமே கிச்சன் டீம்ல. 3 பேர் 3 பேரா பிரிஞ்சுக்கலாம். பட் வாலண்டியர்ஸ் வரணும், கொஞ்சம் டீம் ஷஃபிள் பண்ணணும், அப்படி இப்படின்னு அவங்க போட்ட ரூல்ஸ் நம்மளுக்கு புரியவும் இல்லை. புரிஞ்சிருந்தாலும் அந்த டீம் வந்துட்டு ஒழுங்கா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு தெரியல. வைஸ் கேப்டனா சோம்சேகரை வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு எனக்கு இதெல்லாம் பாசிட்டிவா போகும்னு எனக்கு தெரியல. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தோட கேப்டன்சி ஆஃப் பாலாஜி வந்துட்டு சொதப்பல்ல முடியும் தான் எனக்கு தோணுது. அர்ச்சனா வந்துட்டு கமல் சாரை பார்த்துட்டு பேசிட்டு போயிட்டாங்க. Show is about to end. But வந்துட்டு ரியோவும் சோமசேகரும் ஒரு பக்கம் ரொம்ப பேக் ஸ்டாபிங் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ச்சனா வெளியே போனதுக்கு aari பிரதர் தான் காரணங்கிற மாதிரி aari பிரதரை வந்துட்டு ரொம்ப கமெண்ட் பண்ணி நக்கல் பண்ணி அவங்க வந்துட்டு நேர்மை நீதி அப்படி இப்படின்னு பேசுறாங்க. ஒரு லேடியை பார்த்து இப்படி பேசுறேன்னு கொஞ்சம் கூட எண்ணம் இல்லை. aari பிரதர்லாம் எப்படி வந்துட்டு ஓட்டுல வந்துட்டு காப்பாற்றப்படுறாங்க. அவங்களாம் வீட்டுல இருக்கும் பட்சத்துல அர்ச்சனா எப்படி வெளியே போனாங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் அவன் இவனும் பேசுறாங்க. மரியாதை குறைவும் மட்டும் இல்லாம ரொம்ப நக்கல் நையாண்டியில பேசிட்டு இருக்காங்க, ஒருமையில பேசிட்டு இருக்காங்க. எனக்கே என்ன ஒரு பயம்னா ரியோவை எப்படியாவது ஹீரோ மாதிரி காட்டி ரியோவை வின் பண்ண வச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது. என்னைய பொறுத்த வரைக்கும் aari பிரதர் தான் வின் பண்ணணும். ஒருவேளை aari பிரதரை விட்டு மிஸ் ஆகுதுன்னா அது பாலாஜிக்கோ ரம்யா பாண்டியனுக்கோ போனா பரவாயில்ல. பட் ரியோ வந்துட்டு எந்த விதத்துலயுமே எனக்கு தகுதியான ஒரு பர்சனா தெரியல. என்னதான் ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணி கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி பேசினா கூட அவங்க ரொம்ப குரூப்பிசம் பண்ணி ரொம்ப குரூப்பால தூக்கி விடப்பட்ட ஒரு நபர் தானே தவிர சொந்த காலில் முன்னேற ஒரு நபரா பிக் பாஸ்ல என்னால எனக்கு தோணல. But end of the day இது மக்கள் கையில இருக்கா அல்லது விஜய் டிவி கையில இருக்கான்னு சத்தியமா புரிய மாட்டுறது. பிக் பாஸ் வந்துட்டு ஸ்கிரிப்டட் இல்லைன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா பிக் பாஸோட ஓட்டிங் வந்துட்டு மக்கள் ஓட்டிங் தான் சத்தியமா நம்பிக்கை இந்த சீசன்ல ஃபுல்லாவே போயிருச்சு. கமல் சார் நீதி சொல்லுவாங்கிற ஒரு நம்பிக்கை துளி கூட எனக்கு இதுக்கு மேல இல்லை. இதுக்கு முன்னாடியும் இந்த சீசன்ல ஸ்டார்டிங்ல இருந்தே இல்லை. ஸோ கமல் சாரும் அவங்க மேல வச்சிருந்த மரியாதை இழந்துட்டாங்க. விஜய் டிவியும் இந்த ஓட்டிங் மேல வச்சிருந்த நம்பிக்கை இழந்துருச்சு. என் சைட்ல இருந்து மட்டும் இல்ல, பெரும்பான்மையான மக்கள் சைட்ல இருந்து. இன்றைய நிலவரப்படி நிலைமையை பார்த்துட்டீங்கன்னா aari பிரதரை ஒட்டுமொத்தமா அத்தனை கண்டஸ்டன்ட்டுமே எதிர்க்கிறாங்க. அனிதா, ரம்யா பாண்டியன், பாலாஜி, ஸ்ரீ shivani யா இருக்கட்டும், aajeedh, ரியோ, சோமசேகர், கேபியா இருக்கட்டும், 8 கண்டஸ்டன்ஸ் வெர்சஸ் ஒரு கண்டஸ்டன்ட்ங்கிற மாதிரி தான் இருக்கு. அட்லீஸ்ட் இந்த ஒரு நியாயத்துக்காகவாவது aari பிரதரை வின் பண்ண வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். But end of the day it's all about portrayal. So Aari பிரதரை கொஞ்சம் கொஞ்சமா நெகட்டிவா பொட்ரே பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. பட் அது வந்துட்டு எவ்வளவுக்குள்ள ஒர்க் அவுட் ஆகுது மக்கள் மத்தியில எனக்கு தெரியல. 78 நாள் ஆயிடுச்சு. ஸோ மெஜாரிட்டி ஆஃப் டேஸ்ல வந்துட்டு aari பிரதர் தான் ஹீஸ் பீயிங் இன் the top. என்னதான் விஜய் டிவியோ எண்டமாலோ வந்துட்டு aari பிரதரை நெகட்டிவ் லைட்ல பொட்ரே பண்ண ட்ரை பண்ணாலும் aari பிரதருக்கு இருக்கிற மக்கள் சப்போர்ட் மாற போறது இல்லை. But end of the day it's in the hands of Vijay TV and Endemol Shine. So நம்ம இதை விட இன்னும் சுவாரஸ்யமான இன்னும் படு விறுவிறுப்பான ஒரு எபிசோட நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது என்கிட்ட பேசணும், ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும், என்கிட்ட நீங்க பர்சனலாக நீங்க பேசணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்னை ஃபாலோ பண்ணி அங்கே எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்கே பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.